யஸ்மாதேவ மயா சர்வம் சாஸ்திரமக்ராஹியான்யதா தஸ்மை ஸ்ரீபாஷ்யசிம்ஹாய ரமநாதாய மங்களம். திண்டிவனம் நம்மாழ்வார் சபையினுடைய மிகச்சிறந்த இந்த மாநாடுல தொடர்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்ற பல பெரியோர்களில் அடியேனும் ஒருவன். அவர் வெங்கடேசன் சொல்லும் பொழுது எத்தனையோ காரியக்கிரமங்கள், எவ்வளோ காரியங்கள் இருக்கு, இருந்தாலும் சுவாமி இங்க வராருன்னா அப்ப இது நமக்கு புருஷார்த்தம் இல்லையா? இதை விட வேற முக்கியமான காரியங்கள் இருக்க முடியுமா? ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ மாநாட்டில் கலந்து கொள்வதை விட வேறு என்ன முக்கியமான காரியம் இருக்க முடியும்? அப்ப அவன் தன்னை ஸ்ரீ வைஷ்ணவன் எதுக்கு சொல்லிக்கிறது? நடக்கிறது ஸ்ரீ வைஷ்ணவ மாநாடு, அதுல கலந்து கொள்ளக்கூடியவர்கள் யாரு? ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தானே. ஸ்ரீ வைஷ்ணவன் தன்னை ஒருத்தன் உணர்ந்தான்னா அவனுக்கு இந்த மாநாட்டை விட வேற என்ன வேற பெரிய வேலை இருக்க முடியும்? இப்போ நம்ம இதுல இருந்து யார் எந்த வகையில சார்ந்தவர்கள்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இதுல கலந்து கொள்ள முடியவில்லைன்னு சொல்பவர்கள் எந்த வகையில சார்ந்தவர்கள்? தவிர்க்க முடியாத காரணம் எல்லாருக்கும் இருக்கு. தவிர்ப்பதற்காக காரணம் பல பேரிடத்துல இருக்கு. தவிர்க்க முடியாத காரணத்திற்கும் தவிர்க்கிறதுக்காக காரணம் வச்சுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையோ? முகுந்த பிரியா ரொம்ப அழகா பேசுறது, ரொம்ப அற்புதமா இருக்கு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, நான் முதல்ல உள்ள வரமாட்டேன்னு சொன்னேன். ஏன் அப்படின்னு கேட்டா ரெண்டு விஷயம். ஒண்ணு, நான் வர்றதுனால முகுந்த பிரியாவுடைய ஃப்ளோ டிஸ்டர்ப் ஆகுமோ அப்படின்னு பயம். ரெண்டாவது, முகுந்த பிரியா பேசினா அதுக்கப்புறம் என் பேச்சு எடுபடாதோன்னு பயம். சின்ன குழந்தை, ஒரு சபையில எந்த நடுக்கமோ கலக்கமோ இல்லாமல், சாதாரணமா சொல்றேன், எங்களை மாதிரி என்ன வந்தாங்கன்னா சில பேர் அப்படியே விக்கி தொண்டை விக்கி அப்படி நின்றுருவாங்க. நாங்கெல்லாம் அப்படி இருந்திருக்கோம், அதுக்காக சொல்றேன். நாங்கள் உபன்யாசம் பண்ணும்பொழுதோ இல்லை பேசும்பொழுதோ யாராவது பெரியவா வந்துட்டாங்கன்னா அப்படியே அவங்க இடத்துல நின்றுருவோம். என்ன பண்ணுறதுனே தெரியாது எங்களுக்கு. மேலே ஓடாது, கீழே முடிக்க முடியாது. அதெல்லாம் பத்தி இல்லை. அந்த பொண்ணு குழந்தை நான் வரச்சவே என்னை பார்த்தது, நான் கண்ணாலேயே சொன்னேன், நீ பாட்டுக்கு பேசுமான்னு. அது பாட்டுக்கு நான் ஸ்டாப்பாக அழகாக பேசுது.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது என்னன்னா, குலசேகர ஆழ்வாருடைய பெருமைகளை எல்லாம் ரொம்ப அழகா சொல்லிட்டே வந்தார். இன்னைக்கு பேசுற எல்லாருமே பகவத் விஷயம், பாகவத விஷயம் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் பேசினாங்க. குலசேகர ஆழ்வாருக்கு பெருமையே என்ன, அத்தனை ஸ்ரீ வைஷ்ணவர்களையும் ஆதரிச்சு. ஒரு பொழுதும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தப்பு பண்ண மாட்டா, ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருடி திருடி இருக்க மாட்டா அப்படின்றதுக்காகவே சத்தியம் பண்ணி சபதம் பண்ணி பத்து நாள் பட்னியா இருக்கிற பயங்கர விஷநாகம் இருக்கிற விஷ பாம்பு இருக்கிற குடத்துல கைவிட்டவர் குலசேகர ஆழ்வார். வைஷ்ணவனுக்கு தான் அந்த தில்லு. அது குலசேகர ஆழ்வார். லவ் பண்றேன்னு ஒரு பெண்மணி கிட்ட வந்து சொல்லி I love யூன்னு ப்ரப்போஸ் பண்ணினார் திருமங்கை ஆழ்வார். அவ சொல்லிட்டா, ஓகே உன்னை பார்த்தா ரெமோ மாதிரி இருக்க, ஆனால் எனக்கு வெறும் ரெமோ போறாது, ரெமோ ஸ்ரீ வைஷ்ணவன் வேணும் அப்படின்னா. ரெமோவாகவும் இருக்கணும் ஸ்ரீ வைஷ்ணவனாகவும் இருக்கணும், அப்பதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டான். அதுல இன்னொரு கண்டிஷன், பாகவத ததியாராதனை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டான். நம்மாழ்வார் எப்பேற்பட்டவர் அப்படின்னு கேட்டா, உத்தம ஸ்ரீ வைஷ்ணவரான மதுரகவி ஆழ்வாருக்கு ஆச்சாரியராக திகழக்கூடியவர் சுவாமி நம்மாழ்வார். இது எல்லாமே ஒரு உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சம் சம்பந்தத்தை வலியுறுத்தக்கூடியது. ஏன்னா ஸ்வரூப சிக்ஷைன்னு ஒன்று இருக்கு. வெறும் விஷய ஞானம் மட்டும், வெறும் விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுட்டா போறாது. இன்னைக்கெல்லாம் பிஹேவியர் ப்ராப்ளம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஆட்டிடியூட் பிஹேவியர்னு பேர் இருக்கு. நம்முடைய நடத்தையில் நமக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள். இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு அவர்களுடைய நடை உடை பாவனையே ரொம்ப மோசமா இருக்கு. ஆனால் முகுந்த பிரியா உபன்யாசம் முடிஞ்ச உடனே எழுந்து சேவிச்சா. என்ன சேவிச்சான்றதுக்கோசரம் நான் சொல்ல வரல. ஒரு பெரியவா வந்தா வந்த உடனே சேவிக்கணும், தடுமாறி மாதிரி நிப்பா, சேவிக்கணும்னு தோணவே தோணாது. வந்தா உடனே சேவிக்கணும்னு எழுந்திருந்து சேவிச்சா. சரி, ஒரு தடவை சேவிச்சாச்சு. அப்புறம் அவ ஏதோ சம்பாவனை பண்ண சொன்னான். மறுபடியும் அந்த குழந்தை சேவிச்சது பாருங்க. ஒரு நல்ல ஸ்ரீவைஷ்ணவ சம்பந்தம் இருந்தா தான் இந்த சொரூப சிக்ஷை வரும். எனக்கு அந்த குழந்தைய பார்க்கச்சே குமுதவல்லி மாதிரி தான் தோணித்து, அதுக்கு மேல நீங்களே கற்பனை பண்ணிட்டா அது உங்க சௌகரியம், அதுவும் ஓகே, அண்டர்ஸ்டுட். ஆனால் அதுதான் அழகு, அதுதான் அழகு. ஆனால் ஒரு முகுந்த பிரியா இருக்கக்கூடாது. எல்லாரும் முகுந்த பிரியைகளாகவே செல்வ சிறுமியர்களாகவே இந்த சபையை அலங்கரிக்கணும். அது முக்கியம். ஒவ்வொரு குழந்தையையும் இந்த மாதிரி நாம உருவாக்கணும். அடுத்த தலைமுறை ரொம்ப சேலஞ்சிங். இன்னைக்கு வரலும் குழந்தை பிறந்த குழந்தை ஏதோ பை the God's grace நாம சொன்ன பேச்சை கேட்கறது. அடுத்ததெல்லாம் என்ன பண்ணணும்னு தெரியாது.
ஒரிஜினல் இன்டெலிஜென்ஸ் மாறி போய் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நாம மாட்டிட்டோம். எதுக்குமே நமக்கு சோர்ஸ் இல்லை, எதையும் நம்மளால வெரிஃபை பண்ண முடியல, எதையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியல, எதையும் நம்மளால யோசிக்க முடியல. அப்போ தலைமுறைகள் சீரழிந்து கொண்டிருக்கின்றன. அப்ப இந்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கேட்டால் அது வைஷ்ணவ தர்மத்தை கொண்டு தான் தலைமுறைகளை மீட்டெடுக்க முடியும். ஏன்னா வைஷ்ணவ தர்மம் அப்படின்றது ஒரு பண்பாட்டினுடைய அடிப்படையில் ஏற்பட்டிருப்பது. அது ஒரு ஆரிஜின், அது ஒரு கல்ச்சர், அது ஒரு ட்ரெடிஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில். அது ஒரு ஒரிஜினலா ஒழுக்கமான ஒரு பழக்க வழக்கங்களை நமக்கு பண்பாட்டினை வலியுறுத்தக்கூடியது. லவ் பண்ணணும் அப்படின்னா கூட ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பரமா லவ் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கிறது ஆழ்வார்கள் சரித்திரம் மூலமாக நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ தர்மம் மட்டும்தான். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புவது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவர்கள் விரும்புவது எந்த விதத்துல இருக்கணும் என்பதற்கு திருமங்கை ஆழ்வாருடைய கதை நமக்கு உதாரணமாக இருக்கு. ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் அவன் மீது நாம் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கணும் என்பதை காண்பிக்கக்கூடியது குலசேகர ஆழ்வாருடைய கதை. அந்த நம்பிக்கைக்கு உகந்தவனாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பது குலசேகர ஆழ்வாருடைய சம்பந்தமுடைய ஸ்ரீ வைஷ்ணவர்களின் கதை. அந்த நம்பிக்கைக்கு உரியவர்களா நாம் இருக்கணும். அவர் நம்பிக்கை வச்சா மட்டும் போராது, அதுக்கு உரியவர்களா நாம் இருக்கணும். அது ஒரு விசேஷமானது. அடுத்தது வயசு முக்கியம் இல்லை. சிறுமா மனுஷன் என்று ஆழ்வார் பாடுவார். சிறுமா மனுஷன் அப்படின்னு சொல்லுவார். சிறியன் என்று என் இளஞ்சிங்கத்தை இகழேன் கண்டாய், சிறியனின் பெருமையை மாவலியிடம் சென்று கேள் அப்படின்னு ஆழ்வார் சொல்வார். என் குழந்தை சின்ன குழந்தை, குட்டி குழந்தை, கண்ணன் குட்டி தானே அப்படின்னு நினைச்சுக்காத. இந்த குட்டி பையன் கண்டார் இறங்க கரிய பொருளுருவாய் வண்டாராம் வேள்வியில் வந்த பொழுது அந்த மகாபலியின் சபையில் என்ன நடந்ததுன்னு அவங்ககிட்ட போய் கேளுங்க. ஆனால் சிறுமா மனுஷன் பராசர பட்டர் இடத்துல நஞ்சீயர் காலக்ஷேபம் பண்ணும் பொழுது சிறுமா மனுஷன் அப்படின்ற பதத்துக்கு அர்த்தம் தெரியலையேன்னா பக்கத்துல இருந்து சொன்னார், நம்ம பட்டர் நம்முடைய ஆச்சாரியன் தான் சிறுமா மனுஷன். ஏன்னா நஞ்சீயரை காட்டும் பட்டர் வயசுல இளையவர், ஆனா நஞ்சீயருக்கு அவர் காலக்ஷேபம் சொல்ற சிறு பிள்ளை, ஆனா எப்பேற்பட்ட உயர்ந்த வேதாந்தியா இருக்க அவர் தான் சிறுமா மனுஷன் என்று அவரை காண்பித்தார்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மதுரகவி ஆழ்வார் வயசுல எவ்வளவு மூத்தவர். ஏன் சுவாமி ராமானுஜரை காட்டும் கூரத்தாழ்வார் வயசுல மூத்தவர்.
அப்படியெல்லாம் இருந்தாலும் ஞானத்தினால் இன்னைக்கு ஒரு ஆச்சாரியனை நினைச்சு பார்க்கறதுக்கு எல்லாரும் யோசிக்கிறோம். அவர் திருநாமத்தை சொல்லித்தான் நாம எந்த காரியத்தையும் ஆரம்பிக்கணுங்கிறதுக்கே எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருக்கு. அதை சொல்றதுக்கு கூட யோசிக்கிறான். இன்னாரிடத்துல நான் பயின்றேன், இன்னாராலே எனக்கு சொரூப சிக்ஷை ஏற்பட்டது என்பதை இன்னைக்கு வெளில சொல்லிக்கிறது கூட யோசிக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல மதுரகவி ஆழ்வார் பயனன்றாகிலும் பாண்டல்லதாகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வான் என்று, எனக்கு எம்பெருமானா பத்தி ஒன்றும் தெரியாது, எங்க ஆழ்வார் தான் எனக்கு வழிகாட்டி, எங்க ஆழ்வார் மட்டும் வழிகாட்டலன்னா நானா எப்படி இருந்திருப்பேன் தெரியுமான்னு ஒரு ஆச்சாரிய சம்பந்தத்தினாலே தனக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட மகோன்னதமான நிலையை மதுரகவி ஆழ்வார் காண்பிக்கிறார். அங்க வயசு வித்தியாசம் இல்லை, வயசு வித்தியாசம் கிடையாது. வேதமே சொல்லி போயிடும். பெரியோர்களை பார்த்தோம்னா அவன் சின்ன குழந்தைகள் மாதிரி தான் இருப்பான். அவாகிட்ட இவ்வளவு ஞானமான நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அவர்களுடைய ஞானம், அவருடைய அறிவு என்பது அபரிமிதமானதுன்னு சொல்லுவோம். அதனால அடுத்த தலைமுறை, இப்ப ஜென்சியா என்னமோ பேர் சொன்னீங்களே, என்ன பேர் அது, ஜென்சி, அந்த தலைமுறைக்கு நாம் நம்முடைய சம்பிரதாயத்தை கொண்டு சேர்க்க வேண்டியது மிக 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 இன்றியமையாது. ரெண்டு விஷயத்தை நாம மறந்துட்டோம். விவசாயம் அழிந்து கொண்டே வருகிறது, சம்பிரதாயம் அழிந்து கொண்டே வருகிறது. இது ரெண்டுத்தையும் காப்பாற்றணும்னு சொன்னா பாகவதர்களால உங்களால மட்டும்தான் முடியும், மற்றவர்களால் முடியாது. ஏன்னா உங்களுக்கு தான் விவசாயமும் தெரியும், சம்பிரதாயமும் தெரியும். எங்களுக்கெல்லாம் ஒருவேளை சம்பிரதாயம் தெரியுமோ என்னமோ, விவசாயத்தை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. சுவாமி தேசிகன் ஸ்ரீனிவாசன் தான் ஒரு பெரிய விவசாயின்னு வர்ணிக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி அப்படின்னு தலைவர்கள்லாம் பாட்டு பாடுறாலும் இல்லையோ, அந்த முதல அந்த கடவுள் என்னும் முதலாளியில ஒரு விவசாயி அப்படின்னு தேசிகன் என்ன பண்ணிருக்கார்? இப்பெல்லாம் எல்லாம் டிராக்டர் வந்துட்டு, மாட்டு பொங்கலுக்கு டிராக்டர் பொங்கல் வச்சுட்டோம் நம்ம. அறுவடைக்கு இயந்திரம் வந்துடுது, நாட்டு நடுறதுக்கு இயந்திரம் வந்துடுது, எல்லாத்துக்குமே ஒண்ணும் கிடையாது. நாட்டு பாடலும் கிடையாது, நாட்டு புறமும் கிடையாது, நாட்டு நடப்பும் மாறி போச்சு. பெருமாள் ஒரு விவசாயி. ஒரு விவசாயி என்ன பண்றார்? பூமியை நல்லா உழுது, அதில் நல்லா தண்ணீர் பாய்ச்சி, அந்த பூமியை நல்லா பண்படுத்தி, அதுல விதைகளை விதைச்சு, அந்த விதைகள் நல்லா தலை நல்லா பயிர் வரும் பொழுது அதை களை எடுக்கணும். இல்லை களை எடுக்கணும்னா என்ன ஆகும்? பயிர் வாடி போயிடும். களை செடி நல்லா வந்துடும் இல்லையா? ஆனால் களை எடுக்கிறது தனி கலை, அது அதான் களை எடுக்கணும். களை எடுத்து அது பால் பிடிச்சி அதை அறுவடை பண்ணணும்.
அதுக்கு நடுவுல இந்த காட்டு பன்னி வரும், இல்ல ஆடு மாடுகள் வந்து மேயும், இல்ல இந்த மாதிரி யானை முதலானது வந்து மேயும், அதுலேருந்து காப்பாற்றணும். நல்லா கதிர் அறுவடைக்கு தயாரா இருக்குச்சே, வேற யாராவது வந்து அறுவடை பண்ணிட்டு போயிடுமா? ஒரு பயிர் வச்சதை காப்பாற்றுறது எவ்வளவு கஷ்டம் இல்லையா? அதுக்காக விவசாயி என்ன பண்ணுவான், தோட்டத்திலேயே ஒரு பெரிய பரணை கட்டிட்டு, லாஃப்ட் ஒரு பெரிய பரணை கட்டிட்டு அந்த எல்லை வரலும் அப்படி கண்காணிச்சுட்டே இருப்பான். யாரும் வராம இருக்காளா, பயிர் பச்சை ஜாக்கிரதையா காப்பாத்திக்கிறோமா அப்படின்னு ஒரு ஹைட்டா ஒரு பரணை கட்டி காப்பாத்தின்னு உட்காந்துட்டு இருப்பான். ஒரு முண்டாசை கட்டிட்டு கையில ஒரு ஹரிக்கேன் லேம்பை வச்சுட்டு காப்பாத்திட்டு இருப்பான். வெளிச்சம் தெரியறதா, யாராவது உள்ள வரலாம், இல்ல ஏதாவது ஆடு மாடு புகுந்துட்டான்னு பார்ப்பான். அந்த மாதிரி பெருமாள் கிருஷ்ணாவதாரத்துல இந்த பூமியில சரணாகதின்னு ஒரு பயிரை விதைச்சான், ஒரு விதையை விதைச்சான். அந்த சரணாகதி பயிர் ஆச்சாரியர்கள் மூலமாக செழித்து வளரச் செய்தான். இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இல்லை வாழலாம், ஒரிஜினலா வேலை செய்யறோம். நம்ம ஆச்சாரியெல்லாம் அப்படியே எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு அப்படியே ஆட்டிட்டே வந்துட்டு மூணு மணிக்கே வாங்குற கூலியை கைது போட்டு வாங்கிட்டு போடுவா. இல்லை, ஒரிஜினலா வந்து நாத்து நட்டு களை எடுத்து அதை அறுவடை பண்ணக்கூடியதான சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள். அவர்கள் மூலமாக இந்த சரணாகதி பயிர் அது செழித்து வளர வைத்தான். ஆனால் இந்த பயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துட போறதுன்றதுக்கோசரம் அதை கண்ணும் கருத்துமா காப்பாத்துறதுக்கு இப்ப ஒரு ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரானா அங்கேயே ஒரு பரணை, ஒரு பத்தடியில ஒரு பரணை கட்டினா போதும், ரெண்டு ஏக்கரா நாலு ஏக்கரா பார்க்க முடியும். இப்ப பூமி முழுக்க பெருமாள் சரணாகதி பயிரை விதைச்சு அதை வளர்ந்துட்டு இருக்கச்சே, அது பார்க்கணும்னா என்ன பண்ணணும்னா ஏழு மலைக்கு மேல ஏறி உட்கார்ந்து முண்டாசு கட்டிட்டு அதை காப்பாத்திட்டு இருக்கானா பெருமாள். யார் விவசாயி? ஸ்ரீனிவாசன் தான் விவசாயி. விவசாயம்னா என்ன அப்படின்னா ஸ்ரீனிவாசன் கிட்ட தான் கத்துக்கணும். அப்ப சம்பிரதாய பயிர் செழிக்கணும் அப்படின்னு கேட்டா ஸ்ரீனிவாசன் என்னும் விவசாயியினுடைய காரியம் என்ன, அவர் எப்படி இதை காப்பாத்திட்டு இருக்காருன்னு புரிஞ்சுட்டு விவசாயிகளான நாம் அதே வழியில நடக்கணும். ஆகையால் தான் உங்க எல்லார்ட்டையும் நான் என்ன கேட்கிறேன்னா, விவசாயத்தை விட்டுடாதீங்கோ, சம்பிரதாயத்தையும் விட்டுடாதீங்கோ. இது ரெண்டுத்தையும் காப்பாற்றக்கூடிய சக்தி சாமர்த்தியம் உங்க கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஒருவேளை சாப்பாடணும் அப்படின்னு கேட்டா அது விவசாயி கைப்பட்டா தான் முடியும். அதே போல எனக்கு பகவத் அனுகிரகம் வேணும் அப்படின்னு கேட்டா அது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பந்தம் இருந்தால் தான் முடியும். இது ரெண்டும் இருக்கிற ஒரே பெருமை உங்களுக்கு தான் இருக்கு, மற்ற யாருக்கும் அந்த பெருமை கிடையாது.
ஆகையால இந்த பெருமையை உங்க அடுத்த சந்ததிகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்கோ. உங்க அடுத்த சந்ததிகளை இந்த வழியில காண்பீங்கோ. உத்தமமான இந்த வைஷ்ணவ மாநாடு நன்னா வளரட்டும். இதை அடுத்து அடுத்து தலைமுறைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டியதான பொறுப்பை உணர்ந்து அனைத்து இளைஞர்களும் யுவதிகளும் செயல்பட வேண்டும் என்று நாம பூர்ணமா மங்களாசாசனம் பண்றோம். எல்லாருக்கும் இந்த சம்பிரதாயம் எல்லா சௌபாகியங்களையும் அனுகிரகிக்கட்டும் என்பதாக பூரணமாக மங்களாசாசனம் பண்றோம். வாழியனிதோ புல்வரு நிகமாந்தாசிரியன், வாழியவன் பாதாரவிந்த மலர், வாழியவன் கோதிலா தாழ்மலரை கொண்டாடிக் கொண்டிருக்கும் தீதிலா நல்லோர் திரள்.